நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே. அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
சங்கீதம் நூற்றி பதினைந்து அதனுடைய பனிரெண்டாவது வசனம், கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட போகிறீர்கள். உங்களுடைய இயலாமையை அறிந்தவர், உங்களுடைய சூழ்நிலைகளை அறிந்தவர், உங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை நன்கு புரிந்தவர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். மனுஷன் நினைக்காவிட்டாலும், சில நேரங்களிலே உறவுகள் மறந்து போனாலும், சொந்தங்கள் மறந்து போனாலும், நண்பர்கள் மறந்து போனாலும், ஆண்டவர் உங்களை மறக்காத தெய்வம், உங்களை நினைத்திருக்கிற தகப்பன், எப்பொழுதும் உங்கள் மேலே கண்ணோக்கமாய் இருக்கிற தகப்பன் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். உங்களுடைய வேலையில, உங்களுடைய தொழில்ல, உங்களுடைய கூடாரத்துல, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தேவன் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்த போகிறார். நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில இருக்கலாம், கஷ்டத்துல இருக்கலாம், அடுத்த நிலைமைக்கு நான் என்ன செய்வேன் என்று சொல்லி நீங்கள் திகைத்து கொண்டிருக்கலாம், அழுது கொண்டிருக்கலாம். ஐயோ, எனக்கு ஒரு ஆசீர்வாதம் இல்லையே, வேலையில எப்ப பார்த்தாலும் நான் கஷ்டப்படுறேன், கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், என்னால முன்னேற முடியல, என் தொழில கஷ்டப்பட்டு வளர்க்கணும்னு நினைக்கிறேன், ஆனாலும் என்னால வளர்ச்சியை பார்க்க முடியல, எனக்கு எப்படியாவது ஒரு பெருக்கம் வேணும்னு நினைக்கிறேன், என்னால முடியல. எத்தனை பேர் நீங்கள் இயலாமையில நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட போகிறீர்கள். நினைத்ததை விட, எதிர்பார்த்ததை விட அதிகமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். நிரம்பி வழியத்தக்க ஒரு ஆசீர்வாதம் உங்களுடைய பொருளாதாரத்துல, உங்களுக்கு உண்டான எல்லாவற்றிலும் தேவனுடைய ஆசீர்வாதம் இறங்கி வரப்போகிறது. மிகுதியாய் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட போகிறீர்கள். நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் மேல் நினைவு வைத்த தேவன் உங்களை மறக்க மாட்டார், உங்களை கைவிட மாட்டார். உங்களை ஆசீர்வதித்து எல்லாவற்றிலும் நீங்கள் மிகுதியாய் பெருகும்படி கர்த்தர் உங்களுக்கு கிருபை செய்வார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார் என்று வேதம் சொல்லப்பட்டது போல இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நினைத்திருக்கிற தகப்பன் இவர்களை ஆசீர்வதிக்க போகிற நல்ல தயவுக்காய் ஸ்தோத்திரம். யாருமில்லையே என்று சொல்லி கலங்கி போயிருக்கிற, அழுது கொண்டிருக்கிற, சோர்ந்து போயிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை நினைவு கூர்ந்து ஆசீர்வதிக்க போகிற நல்ல தயவுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.